2 பேர் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம், 2 பேர் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிறோம். ஆனால் குழந்தைக்கான அனைத்து உணர்வுகளும் அனைத்து தேவைகளும் தாய்க்கு மட்டுமே தெரியும், அப்பாவுக்கு அவ்வளோலாம் தெரியாது அப்படின்னு எவ்வளோ வெள்ளந்தியா சொல்றாரு பாருங்க.
தெரியணும்னு. ஒரே ஒரு சின்ன விஷயம் சார். எங்கள் மாமியார் வந்து அப்போவே SSLC, அப்போவே டைப்ரைட்டிங் எல்லாமே தெரியும். ஆனால் எங்கள் மாமனார் வந்து அவங்கள வேலைக்கு அனுப்பலை. அவங்களுக்கு மனசுக்குள்ள அப்படியே இருந்திருக்குது. அவர் சொல்லிட்டாரு, அவர் ஓஎஸ்ன்றதால, அம்மா நீ 6 பசங்க நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வேலைக்கு போய் சம்பாதிப்பேன். ஒருத்தர் சம்பாத்தியம் 6 பேர் சாப்பிடணும், அது அந்த காலம், ஓகேங்களா, சாப்பிட்டுடலாம். ஆனால் அதே மாமியார் நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்த அப்புறம், அம்மா என்னதாம்மா உங்கள் தாத்தா வேலைக்கு அனுப்பலை, அதனால் நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா பசங்களை. ஏன்னா எனக்கு இன்னும் கூட மனசில் கஷ்டமாக இருக்கு, என் கூட படித்தவங்கெல்லாம் வேலைக்கு போனாங்க டீச்சர். ஏன்னா எங்கள் அம்மாவும் டீச்சர் சார், எங்கள் அப்பாவும் வந்து ICFல ஒர்க் பண்ணினார். 2 பேரும் வேலைக்கு தான் போனாங்க. நாங்கள் நல்லா வளரலையா, நாங்கள் நல்லா கல்யாணம் பண்ணிக்கலையா, எங்கள் பசங்க இப்போ என்ன லெவலில் இருக்காங்க தெரியுமாங்க சார்?
மாமியார் என்னை புரிந்து கொண்டார்கள், கணவன் என்னை புரிஞ்சுக்கல.
இல்லை, புரிஞ்சிக்கலன்னு சொல்ல முடியாது சார், அது தவறு.
அதான் இந்த விஷயத்துல.
2 பேரும் மேரேஜ் ஆகும்போது என்ன சொல்லிக்கிறோம், நம்ம சுக துக்கங்களை பங்கேற்கணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி சுகம் வரும்போதும் பங்கேற்கிறோம், துக்கம் வரும்போதும் பங்கேற்கணும். அதே மாதிரி ஃபைனான்ஸாக அவருக்கு எதனா பிரச்சனைனா நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதை ஏன் மனசு உகந்து ஏற்றுக்க கூடாது?